மீனு மீனு, வஞ்சர மீனு, வவ்வால் மீனு, வாங்கக்கா வாங்க.
ஐயோ, ரொம்ப பசிக்குது. யாராவது எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்களேன். அட, அங்க ஒரு ஆண்டி மீன் வித்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம மீன் கேட்போம்.
மீனு மீனு, வஞ்சர மீனு, வவ்வால் மீனு, வாங்கம்மா வாங்க, சுவையான மீன் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க.
ஆண்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு சாப்பிட ஒரு மீன் தரீங்களா? நான் 2 நாளா சாப்பிடவே இல்லை.
மீனா? மீனெல்லாம் தரேன். மீன் வாங்குற அளவுக்கு உன்கிட்ட காசு இருக்கா?
என்ன ஆண்டி என்கிட்ட காசு கேக்குறீங்க? ஒரு மீன் தான் கொடுங்களேன். அந்த காசு வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏய், ரொம்ப பேசாத, காசு கொடுத்தாதான் உனக்கு மீன் கொடுப்பேன்.
என்கிட்ட காசு இல்லையே, ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஏய், காசு இல்லைன்னா இங்க ஒண்ணும் கிடையாது, போ இங்க இருந்து.
ஐயோ, எனக்கு ரொம்ப பசிக்குது.
எங்க இருந்து தான் வருதுங்களோ ஓசியில மீன் வாங்குறதுக்கு, போ இங்க இருந்து.
நீங்க மட்டும் எனக்கு சாப்பிட மீன் கொடுக்கலன்னா பசியில நான் செத்தே போயிடுவேன்.
ஏய், நல்லபடி சொன்னா நீ கேட்க மாட்ட, உன்னை என்ன பண்றேன் பாரு, போ.
ஐயோ, என்ன அடிக்காதீங்க.
ஏய், ஓடி போ பொண்ணு குட்டிங்கிறது, ஓடிப்பா, இல்லைன்னா உன்னை அடிச்சே கொன்றுவேன்.
எனக்கு ரொம்ப பசிக்குது, ஒரே ஒரு மீன் கொடுங்களேன்.
ஓ, உனக்கு மீன் சாப்பிடணுமா? இந்தா, இதுதான் மீன், வாங்கிக்கோ.
ஐயோ, என்ன அடிக்காதீங்க.
ஏய், இங்க இருந்து போல இன்னும் என்கிட்ட இருந்து அடி வாங்குவேன், ஓடு இங்க இருந்து ஓடு.
நான் பசிக்குதுன்னு கேட்டா எனக்கு நீங்க மீன் தரல. போங்க, நான் இந்த பசியிலே சாக போறேன். எல்லா பழியும் உங்களுக்கு தான் வரும். போங்க. இப்ப நான் என்ன சாப்பிடுவேன்? எனக்கு ரொம்ப பசிக்குது.
போய் தொலைஞ்சதா அந்த பூனை. வாங்க வாங்க, சுவையான மீன் இருக்கு, வஞ்சர மீன் இருக்கு, வவ்வால் மீன் இருக்கு, வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க.
அட, அந்த குட்டி பூனை ஏன் அழுதுகிட்டே போகுது? பார்க்கவே பாவமா இருக்கு. சரி, என்னன்னு போய் கேட்போம். ஏ பூனைக்குட்டி, நில்லு, ஏன் அழுதுகிட்டே போற? நில்லு.
யார் என்ன கூப்பிடுறது?
ஏய் நில்லு. ஏ பூனைக்குட்டி, ஏன் அழுதுகிட்டே போற? உன்னை யார் அடிச்சது?
நான் அந்த மீன் விற்கிற ஆண்டி கிட்ட ஒரே ஒரு மீன் கேட்டேன். அவங்க என்ன அந்த குச்சிலே போட்டு அடிச்சுட்டாங்க. எனக்கு பயங்கரமா வலிக்குது.
என்ன?
நான் 4 நாளா எதுவுமே சாப்பிடல. பசியில அப்படியே சுத்திட்டு வரேன். எனக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்குமா?
ஏ பூனைக்குட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத. இன்னைக்கு நீ கண்டிப்பா மீன் சாப்பிடுவ.
அது எப்படி உன்னால எனக்கு மீன் வாங்கி தர முடியும்?
அந்த மீன்கார ஆண்டிய இந்த கட்டை வச்சு பயங்கரமா நான் போட்டு அடிக்கிறேன். அந்த நேரத்துல நீ மீன் எடுத்துட்டு ஓடிடு.
அட, இது சூப்பரான ஐடியாவா இருக்கே. சரி சரி, வா நம்ம போலாம்.
வா வா போலாம்.
அட, இந்த மீன் இந்த அடிக்கிற வெயில்ல காஞ்சி கருவாடா போச்சே. எப்படியாவது இந்த மீனை தண்ணி தெளிச்சு வரவங்களுக்கு ஏமாத்தி வித்துற வேண்டியதுதான்.
மீனு மீனு, ஃப்ரெஷ்ஷான மீனு, வஞ்சர மீனு, வவ்வால் மீனு, வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
பூனைக்குட்டி, இந்த மீன்காரி ஆண்டி தான் உன்னை அடிச்சதா?
அம்மா, இவங்க தான் என்ன அடிச்சாங்க.
ஏய் பூனைக்குட்டி, நீ போய் அவங்க கிட்ட மீன் கேளு, நான் பின்னாடி போய் அவங்க மண்டையிலே அடிச்சிடுறேன், ஓகேவா?
ஆ ஓகே ஓகே, நான் போய் கேக்குறேன், நீ பின்னாடி போய் அவங்கள அடிச்சிரு.
ம் சரி.
ஏ பூனைக்குட்டி, நீ மறுபடியும் வந்துட்டியா? இந்த தடவை என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது பாரு.
ஏய் பூனைக்குட்டி, சீக்கிரம் ஒரு மீன் எடுத்துட்டு இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா அவங்க ஏஞ்சி வந்து உன்னை அடிப்பாங்க. ஏய் பூனைக்குட்டி, சீக்கிரம் ஒரு மீன் எடுத்துட்டு போ, அங்கெல்லாம் வேடிக்கை பாக்குற.
இங்க இருக்கிற மீன் எல்லாம் கெட்டு போயிருக்குது, எதுவுமே நல்லா இல்ல, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, எனக்கு புது மீனா வேணும்.
ஏன்னா மீன் எல்லாம் கெட்டு போயிடுச்சா?
பரவாயில்ல பரவாயில்ல, கெட்டு போன மீனா இருந்தாலும் என் பசிக்கு நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஏதோ ஒண்ணு, சீக்கிரம் ஒரு மீன் எடுத்துட்டு இங்க இருந்து ஓடிடு, அவங்க ஏஞ்சிக்க போறாங்க.
ஆ இங்க ஒரு மீன் நல்லா இருக்கு, அந்த மீன் எடுத்துட்டு ஓடிடுறேன்.
என்ன தலையில யாரோ அடிச்சுட்டாங்க, எனக்கு தலையெல்லாம் சுத்துதே.
ஏ பூனைக்குட்டி, சீக்கிரம் ஓடு, அவங்க ஏஞ்சிக்க போறாங்க. அப்பா, நல்ல வேளை அந்த பூனை இங்க இருந்து தப்பிச்சு போயிடுச்சு, நம்மளும் இங்க இருந்து போயிடலாம்.
டேய்
ஏன் ஆண்டி என்னைய பிடிக்கிறீங்க?
ஏய், நீயும் அந்த பூனைக்குட்டியும் மீனை திருடினது இல்லாத இந்த கட்டையால என்ன அடிச்சுட்டு இங்க வந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ஆண்டி நான் ஒண்ணும் பண்ணல ஆண்டி, அந்த பூனை தான் உங்ககிட்ட இருந்த மீனை திருடிட்டு போச்சு, நான் ஒண்ணும் பண்ணல.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மீனெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் ஆகுற வரைக்கும் உன்னை நான் விடவே மாட்டேன்.
என்ன இந்த கெட்டு போன மீனை யார் வாங்குவா?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது கெட்ட மீனோ நல்ல மீனோ, இந்த மீனெல்லாம் வியாபாரம் ஆகுற வரைக்கும் உன்னை தலைக்கீழ கட்டி தொங்க விட போறேன் பாரு.
என்ன
மீனு மீனு, சுவையான மீனு, வாங்கம்மா வாங்க. இந்த மீனை வாங்கிக்கிறவங்க இந்த பையனை கட்டையால அடிச்சுக்கலாம். வாங்க வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
ஆண்டி, அந்த பூனை உங்க மீனை திருடிட்டு போனதுக்கு என்ன இப்படி தலையில தொங்க விட்டீங்களே?
வாங்க வாங்க, இந்த மீனை வாங்கிக்கிட்டு இந்த பையனை இந்த கட்டையால அடிக்கலாம். வாங்க வாங்க.
அப்பா வயிறார சாப்பிட்டாச்சு. இந்த மீன் வாங்கி கொடுத்த அந்த அண்ணனுக்கு போயிட்டு நம்ம ஒரு thank you சொல்லிட்டு வருவோம். ஐயோ, நம்மளுக்கு மீன் வாங்கி கொடுத்த அண்ணனை தலைகீழ தொங்க விட்டு அடிக்கிறாங்களே. நல்ல வேளை நம்ம போனா நம்மளுக்கும் இந்த கதி தான். இங்க இருந்து ஓடுறா சாமி.
ஏய் பூனை, உனக்கு நான் எவ்வளவு ஹெல்ப் பண்ணேன், இப்படி என்ன காப்பாத்தாம போறீங்க?
ஏ பூனைக்குட்டி, ஓடுறியா? ஓடு. ஒரு நாள் உன்னையும் புடிச்சே தலைக்கீழ கட்டி தொங்க விடுறேன் பாரு இவனை மாதிரியே. மீனுமா மீனு.